வணக்கம் உறவுகளே இன்றைய தினம் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா இன்றைய தினம் வந்து நிறைய ஆட்கள் வந்து கடற்கரையில நிக்கினம் உம் இன்றைய தினம் நேற்றைய தினம் கடுமையான காற்றழுத்த தாழ்வு நிலையால் வந்து நேற்றைய தினம் வந்து தொழிலுக்கு செல்ல வேண்டிய நேற்றைய தினம் செல்ல வந்து இன்றைக்கு தான் அந்த தொழிலை கொண்டு போயிருக்கணும் ஒரு தினமும் வந்து இந்த தொழிலுக்கு சென்றால் தான் அந்த அதுக்கிட்ட மீன் கிடைக்கும் ஒரு நாள் விட்டு போனால் அதுக்கிட்ட மீன் வந்து குறைவாக தான் கிடைக்கும் பாவம் என்ன மாதிரி மீன்கள்னு சொல்லி தொடர்ச்சியாக எங்களுடன் சொன்னால் அந்த போட் இழுத்தாக்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆட்களுக்கு மீன் குடிப்பினா அந்த காணொலியை நீங்க பார்த்துக்கொண்டிருக்கீங்க ஒவ்வொருத்தருக்கும் மீன் வருது ஒரு போட்டு ஒன்று இருக்குது காரிய மக்கள் இந்த நேரம் வந்து எல்லாரும் தூண்டிதான் நம்ம முக்கியமா இந்த துறையில வந்து ஒரே வந்து சூட விலைக்கு போயிருக்கணும் சூட எப்படி இருக்குன்னு சொல்லி உங்க பெரிய பெரிய சூட எப்படி பட்டுருக்குன்னு சொல்லி பாருங்க பாக்க தூண்டி போன ஒரு போட்டோன்னு வந்தோம் நிக்குது பாக்க நாற்பது கோஸ் மாதிரி தெரியுது வர விவகாரத்தை பார்த்தா அதேதான் நாற்பதுதான் வருது பாப்ப மேலே ஏறுதா இல்லாட்டி இடையில நிற்குதான்னு அந்த போட்டு மேலேற பாக்குற ஒரு நல்லா தான் இருக்கும் அதுக்காண்டியே இட கடற்கரைக்கு கடைக்கரைக்கு வரணும்னு போட்டு ஏற்றுறத பாக்கறதுக்காண்டி பாப்பம் மக்களை இது நாற்பதுல இல்லை மக்களை இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஒரு சரியான முறையில் வந்து இருக்குனா தான் ஓரளவு மேல வெறும் பார்ப்போம் அது கொஞ்சம் எக்ஸ்பர்ட் ஆன டிரைவர்னா இவர் எத்தனை தெரியல பார்ப்போமா அருமையாக வந்து ஏறிட்டுது கொஞ்சம் எக்ஸ்பர்ட் ஆன டிரைவர் தான் போல இருக்கு எந்த வெள்ளத்தை பிடிச்சாலும் எப்படி வந்தாலும் வராது அவ்வளோ இப்ப அடுத்த வெள்ளத்தோட திருப்பி ரிவர்ஸ் அடிக்கும் பார் இல்லை மெல்ல மெல்ல வந்து அப்படி இப்படிதான் ஒவ்வொரு ஒன்றும் விழுப்பினம் பிடிச்சி இது இழுத்தா கடைசியில் மீன் கொடுப்பினா நம்ம போட் ஓனர் வந்து இப்போ அது எல்லாம் போட்டை திருப்பி நம்ம திருப்பினா தான் நீ நாளைக்கு போய் போட்டை ஈஸியாக ராக்கி கொண்டு போகலாம் வந்தோன்னே எல்லா தொழிலும் வந்து உடனே போட்டை திருப்பி விட்டுருவாங்க மேலே வளர்த்துட்டு கடைசி எங்களை துறையில் வந்து கடைசி போட்டு வந்து கொண்டு இருக்குது அதுதானுங்கிற தான்கிட்ட நாற்பது ஒன்று வந்து ஒன்று இருக்குதுன்னு பார்ப்போம் அப்போ ஈறுமா வேறாதான்னு சொல்லி பார்ப்போம் கூடுதலாக வந்து சின்ன தூண்டில் வந்து ஒரு அஞ்சாறு கிலோ வெயிட் இருக்கக்கூடிய திருக்கவுண்டு குருவி திருக்கவுண்டு வந்து இருக்குது இது வந்து சின்ன தூண்டியில் வர வாய்ப்பில்லை வந்தாலும் எடுத்து எழுக்கிற அது மேலே இது கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு அதிர்ஷ்டம் தான் சொல்லுவோம் என்ன தெரியாது தற்போது அனைத்து போட்டுகளும் வந்த நிலையில் நாங்கள் இப்போ எங்களோட சந்தையை நிலவரத்தை பற்றி பார்ப்போம் என்ன மாதிரி சொல்லி എൂറ്റി പത്ത് എഴുനൂറ്റി പത്ത് എഴുന്നൂറ്റി എഴുനൂറ്റി പത്ത് എഴുന്നൂറ്റി എഴുന്നൂറ്റി എഴുനൂറ്റി ഇരുപത് എഴുന്നൂറ്റി ഇരുപത് എഴുന്നൂറ്റി நாற்பது <laughs> மீனை பார்த்துட்டு விளையா கட்ட மடங்கல மடங்க

ദാ പ്രിയകൂ പോരെ പോരെ കുടത്തിലิงൾ കേക്കാന കൊടുക്ക് കൊട്ടറവില്ല തം അതാ ഇരടു വിട്ടോ പാടേ ഇരടു വിട്ടോ പാടേ പെണ്ണൂര് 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 800 800 800 800 800 900 120 200 രൂപേ പെണ്ണൂര് പെണ്ണൂര് നന്ദി നമസ്കാരം

எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது 950 950 950 હાયરામ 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 માલિયા બાધી હો યહ હાયરામ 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 અના એડંગનો હાયરામ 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 சால மீன் வந்து கிலோக்கு முன்னூற்றி ஐம்பது ரூபா போகுது மீன் வந்து எழுநூறுவா எழுநூற்றி ஐம்பது ரூபா போகுது അളുണ്ടമ്പദ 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 79 അളുണ്ടമ്പദ 100 അളുണ്ടമ്പദ 180 അളുണ്ടമ്പദ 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 180 അളുണ്ടമ്പദ 180 ദേക്കോ 100 100 100 100 100 લનોરો લનોરો હલુટીલెంబા હલુટીલુ હલુટી પર 650 હલુટી પર આરામ કરવા કોડે ઓડી આલી કોડે લુટરવાળો ઓડી કોડે 500 કોડે લુટરવાળો 200 રૂપિયા કટાય છે 600 રૂપિયા મીદન મીંગોળુંગા போறோம் மீங்கலாம் போறோம் பாйда போறோம் ியா விடுத <laughs> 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 ഇന്നേർക്കേ വെന്തണ്ടാരേ ബിജെ 550 150 50 50 650 650 650 ബളമിണ്ടരി ആടകളേ അങ്ങോട്ട് നീ വണ്ടിയാടാ കണ്ടടാ കണ്ടടാ കണ്ട

బా <tutly> சூழ வேலைக்குதான் போயிருக்கா சூழல் இருக்கிறதுக்கு நிறைய ஜெயமரி மேல் இருக்கிறேன் நம்பி மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோதான் இந்த வீடியோ இந்த வீடியோவை நான் இதோட நான் முடிக்கிற அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்க பெல் பட்டன் ஆள் செலக்ட் பண்ணி எங்களோட சேனலை முடிந்த அளவுங்க உறவுகளுக்கு ஷேர் செய்யுங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி இதோட இந்த காணொளியை நான் முடிக்கிறேன்